தமிழகத்திற்கு காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கும் முதல்வன் ஸ்டாலினுக்காக கொண்டாடும் பிறந்த நாள் இது. மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ புகழாரம் சூட்டினார். தமிழக முதல்வரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் விழுப்புரம் நகர பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழுப்புரம் நகராட்சிக்குட்பட்ட Kakkuppam, Keezhperumbakkam, Xavier colony, Sitherikarai, power house road உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த நிகழ்ச்சிக்கு மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் லட்சுமணன் எம்எல்ஏ தலைமை தாங்கி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் சர்க்கரை நகர்மன்ற சேர்மன் தமிழ்ச்செல்வி பிரபு, முன்னாள் எம்எல்ஏ மற்றும் ஆதிதிராவிடர் காலத்தில் இணை செயலாளர் புஷ்பராஜ் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் லட்சுமணன் எம்எல்ஏ பேசும்போது, மத்திய பாரதிய ஜனதா அரசு, தமிழக முதல்வர் ஸ்டாலின் எனக்கு ஹிந்தி திணிப்பு, நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, பல்வேறு வகைகளில் நிதி நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். இந்த நெருக்கடிகளை தகர்த்து எறிந்து தமிழகத்திற்கு பாதுகாவலனாகவும் காவல் தெய்வமாகவும் முதல்வர் ஸ்டாலின் விளங்கிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.